கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. கதிர் வந்து ரோஷினி கிட்டே பேசுகிறாங்க. என்ன பண்ணுறது, மச்சத்தை வச்செல்லாம் என்னால் நான் கன்ஃபார்மாக ஒரு முடிவுக்கெல்லாம் வர முடியாது. என்ன கதிர், அப்போ நான் என்னையும் அந்த சாமியாரையும் நம்பலையா? என்ன ரோஷினி, நவீன காலம் போயிட்டுருக்கிறப்ப இதெல்லாம் வந்து கண்டுக்கிறதா? நிச்சயம் அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். அதெல்லாம் விட்டு தள்ளு அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் உன்னோட தான் இருந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் தெரியுமா, நீ என்ன ஆகும் தெரியுமான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கதிரை வந்து ஒரு முட்டாளையே ஆக்கணுங்கிற மாதிரி தான் முடிவில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரோஷினி. சரி, இதுக்காக நீ ஓவராக பர்ஃபார்ம் பண்ணாத, நான் என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படின்னோடனே டெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற, சரி நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல கதிர் வந்து ரோஷினி வீட்டுக்கு வரேன்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் Indira வந்து அந்த ஸ்கூலுக்கு வந்து வராங்க. வந்தோடனே உள்ளுக்குள்ளே வந்து 4-5 பேர் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. என்ன கதவு தாப்பா போட்டு டான்ஸ் ஆடுறாங்களா? ஆமாம் மேடம், எங்களுக்கு பயமாக இருக்குது, நீங்கள் மட்டும் தனியாக வந்திருக்கீங்க, இவங்களை டீல் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஆள் இருந்தாலே போதுங்கிற மாதிரி Indira வந்து சொல்லிட்டு அந்த கதவை வந்து திறக்கிறாங்க. இன்னொரு அடி மாதம் வந்து தள்ளுறாங்க. டோர் வந்து ஓப்பன் ஆகிடுது. அந்த இடத்துல அப்படியே உள்ளே போகிறாங்க. டான்ஸ் ஆடுறது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல பக்கத்தில் ஒரு ஸ்டிக்கு மாதிரி இருக்குது. அந்த ஸ்டிக் எடுத்து சும்மா உரி உரின்னு உரிச்சு எடுக்கிறாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? மேடம் என்ன மேடம் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல மரியாதையாக இருங்கடா, முட்டி போடுங்கடா அப்படின்னு சொல்லும்போது எல்லோரும் முட்டி போடுறாங்க. என்ன காரியம்டா பண்ணி வச்சுருக்கீங்க? முதல்ல இந்த இடத்த எல்லாத்தையும் வந்து நீட்டாக அழகாக சுத்தமாக வந்து வச்சிடணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது, மேடம் நான் எங்கள் வீட்டை கூட பெருக்கினதில்லை, சாப்பிட்ட தட்டை கூட கழுவுனதில்லை, அப்படி இருக்கும்போது என்ன மேடம் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? நீ ஏன் படிக்காத, படிக்கிறவனை நீயும் விடாத, அப்படி இருக்கும்போது உன்னை என்ன பார்த்துக்கிட்டு சும்மா விடுவேன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லும்போது, யார் மேடம் நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது Indira வந்து எங்கே வேலை பார்க்குறாங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சோன்னே, அச்சோ மரியாதையாக நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, இல்லைன்னு வச்சுக்கிங்க அப்புறம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது, மேடம் இப்போ க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் வந்து கூட்டி பெருக்கிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பக்கத்தில் இருக்கிற எல்லோரும் வந்து சிரிக்கிறாங்க. மேடம் என்ன ஏதுன்னு நினச்சோம், ஆனால் இவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக மாசாக இருப்பாங்கன்னு எதிரே பார்க்கல. அவங்க செய்கிற ஒவ்வொரு செயலும் வந்து வேறு லெவலில் இருக்குங்கிற மாதிரி எல்லோரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. டேய் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணுறது மட்டும் பத்தாது, அது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன பண்ணீங்க, குப்பையெல்லாம் பெருக்கியாச்சு? ஆமாம் மேடம் பெருக்கியாச்சுன்னொன்னே திருப்பி குச்சி வச்சு அடிக்கிறாங்க. வந்தப்போ ஒரு மூமெண்ட்டில் டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்களே, மேலே வைங்கடா குப்பை தொட்டியன்னொன்னே தலையில் வைக்கிறாங்க. அதே மாதிரி வந்து டான்ஸ் ஆடுறாங்க. இது வீடியோ எடுறா அப்படின்னு சொல்லும்போது வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மரியாதையாக வந்து இப்போ நீங்கள் எல்லாம் வந்து இந்த இடத்த வந்து கழுவணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது தண்ணி எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து மக்கில் வச்சு அந்த இடத்தையும் வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. வலிக்க வலிக்க பொத்து பொத்துன்னு உழுவுறாங்க அந்த இடத்துல.
பசங்க எல்லோரும் வந்துடுறாங்க, சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து Indira வந்து பசங்கக்கிட்ட வந்து கேள்வி கேட்கலாமா இந்த அங்கிள்கிட்ட? மேடம் என்ன மேடம் கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் தான் வந்து இந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணுறதே இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, இந்த இடத்த எதுக்காக இருக்குது, எதுக்காக பசங்க வந்து படிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? சரின்னு சொல்லி 4-5 கேள்வி வந்து கேட்குறாங்க. நம்ம நாட்டோட தேசிய பறவை எதுங்கிற மாதிரி கேட்டோன்னே அவங்களால எதுவும் பதில் சொல்ல முடியல. என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பசங்கள்கிட்ட கேட்டால் மயிலுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே கை தட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம Indira இந்த அங்கிள் தானே தப்பாக சொன்னாங்கன்னு சொல்லி திருப்பி குச்சி வச்சு உரி உரின்னு உரிக்கிறாங்க. இந்த அங்கிள் தப்பாக சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி மூஞ்சில் வந்து கறியை வந்து அப்பி விட்றாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பசங்கள்ட்டையும் ஒன்று ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம Indira இந்த அங்கிள்கிட்ட கேளுங்க, இந்த அங்கிள்கிட்ட கேளுங்கன்னு சொன்னோன்னா அவங்க எல்லாம் வந்து தப்பு தப்பாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு கேள்வியாக. நம்ம கேட்குற கேள்விக்கெல்லாம் Indira வந்து கரெக்டான பதில் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்க எதுவுமே சொல்லாதனால எல்லார் மூஞ்சிலையும் வந்து கறியை வந்து அப்புறாங்க. இப்போ தெரியுதாடா, நீங்கள் கையில் வச்சுருக்கிறத வச்சு வேலை பார்க்குறது ஈஸி, பேனா பிடிச்சி எழுதுறது ரொம்ப கஷ்டம், சரியா புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. புரியுது மேடம், இனிமேட்டு பசங்களை நல்லா வந்து படிக்க வைக்கணும், உங்கள் பசங்களையும் நல்லா படிக்க வைக்கணும், வீட்டில் தொந்தரவு பண்ணீங்க அப்புறம் அவ்வளோதான், எங்கள் வீட்டில் கூட நாங்கள் குப்பை போட மாட்டோம் மேடம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் மரியாதையை போங்கடா இங்கேருந்தோன்னே போகிறாங்க. மேடம் நீங்கள் ரொம்பவே வந்து அதிரடியாக வந்து முடிவெடுக்கிறீங்க, சூப்பர் மேடம், தனியாக சோலோவாக வந்து இப்படியெல்லாம் பிச்சு உதறுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு அந்த இடத்துல பேசுகிறாங்க. எல்லாம் பசங்களுக்காக தான். பசங்களா நீங்கள் இந்த இடத்துல நல்ல விதமாக படித்து அடுத்த கட்டத்துக்கு சூப்பராக வந்து வந்து என்னை போல் ஒரு பெரிய அதிகாரியாக ஆகணும். அதுக்கு இப்போலேருந்து வந்து உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணிக்கணும், சரியா? கண்டிப்பாக உங்களை போல் நாங்களும் பெரிய அதிகாரியாக வருவோங்கிற மாதிரி பசங்களும் வந்து சூப்பராக அழகாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் ரோஷினி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம கதிர் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு என்ன ஆச்சு ரோஷினி, இது சின்ன விஷயம், இதுக்கெல்லாம் நீ இவ்வளோ பாட்டமாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது அச்சச்சோ நம்ம திட்டம்லாம் தவிடுபடி ஆக்கிடுவானோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப ஃபீல் பண்ணி அழுவுற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரோஷினி. இதுக்கெல்லாமா அழுவேங்கிற மாதிரி கதிர் வந்து கேட்குறாங்க. வேறு என்ன பண்ணுறது, நீ தான் என்னை நம்ப மாட்டேங்கிற, உன் மேலே வச்சிருக்கிற அன்பு பாசத்தினால தானே அதை வந்து சந்தேகப்பட்டுட்டு இருக்கேன். சோதிக்கணும்ப்பா சோதிக்கணும், அப்படி உண்மையிலேயே இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்ல, அது எப்படிம்மா வந்து செய்ய முடியும்? மச்சத்தை பார்க்கறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுச்சு. காவியா வந்து வரா, குழந்தைகிட்ட என்ன திடீர்னு அன்பு பாசம்லாம் பண்ணுறீங்க, இது எல்லாம் ரொம்ப தப்பாச்சே அப்படின்னு சொல்லி காவியா வந்து சந்தேகப்படுறா. ஷூவை கழட்டிட்டு மச்சத்தை பார்க்கறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு, நீ சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அதிகபட்ச பிரச்சனையாயிடும், என்ன நான் வந்து குழந்தைய தூக்கிட்டு வேறு எங்கேயாவது வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் நீ எங்கேயும் வர வேணாம், திருப்பி நீ வீட்டில் இருந்தே படியே பார்க்கலாம், எனக்கு தான் எதுவும் தெரியாதே, என்னெல்லாம் இது மாதிரிலாம் பண்ண வைக்காதம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டம், நீ இப்படி எல்லாம் சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் இங்கே பார்த்து ஆப்போசிட்டில் யார் வராங்கன்னு பார்த்தா கோட்டு போட்டு ஒருத்தவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. இதுதான் சார் கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி எப்படி பண்ணணும் ஏது பண்ணணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவ்வளோ சிம்பிளாக முதல்ல இந்த மேனுவலை வந்து படித்து பாருங்கன்னு சொல்லி ஒரு அந்த எக்யூப்மெண்ட்குள்ளே வந்து ஒரு வெள்ளை பேப்பர் மாதிரி இருக்குது போல இருக்குது. அதை அப்படியே வந்து படித்து பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே, இது எல்லாம் ஈஸிங்கிற மாதிரி தான் இதை போட்டிருக்கு, இதுபடியே செஞ்சுட்டா போதுமாங்கிற மாதிரி கேட்குறாங்க கதிர். ஆமாம் சார், அவ்வளோதான் சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகே, நான் கலெக்ட் பண்ணிட்டு உங்களை வந்து கூப்பிட்றேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. அவ்வளோதான் கதிர், உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லும்போது